என்னைக்கு உங்களோட எஞ்சின வாழ்நாளை பத்தி பேச போறோம். இது நாளை அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் பத்தினது. தேவன் உங்களுக்காக திட்டமிட்டிருக்கிற எதிர்காலத்தை நம்ம தவறான அணுகுமுறையோட அணுகக்கூடாது. நீங்க சிக்கிக்கிட்டதா உணரலாம், ஆனா நீங்க அப்படி உணர வேண்டியதில்லை. ஒருவேளை நீங்க சோர்வா இருக்கலாம், அதை சரி செய்ய வேண்டிய நேரம் தான் இது. நீங்க நிச்சயமற்றவரா உணர்ந்தீங்கன்னா நீங்க மன தெளிவை கண்டிப்பா பெறலாம். வரப்போறது என்னன்னு தெரியாம இருக்கலாம், ஆனா தேவன் அறிவாரு. நாளைய தினம் வரும்போது அவர் உங்களுக்காக காத்திருப்பாரு. அதனால அதுல நுழைஞ்சு உங்க வாழ்க்கையில தேவனுடைய பிரசன்னத்தையும் அவரோட நோக்கத்தையும் கண்டறியுங்க. இன்னிலிருந்து, இந்த நேரத்திலிருந்து நாம முன்னேற வேண்டிய காலத்துக்குள்ள நுழையிறோம்.
நாம் நம்முடைய சூழலுக்கு மேலாக உயர்ந்து நமது அச்சங்களை வென்று பெரிய காரியங்களை செய்ய முனைந்து நமது பிறப்புரிமையை மீட்டெடுத்து அவருடைய வல்லமையை பிரகடனப்படுத்தி தேவனுடைய வாக்குறுதிகளை சுதந்திரித்து முன்னேறும் காலத்தில் வந்திருக்கிறோம். தேவன் நமக்காக பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். இது நிறுவுவதற்கான நேரம் அல்ல, முன்னேறுவதற்கான நேரம்.
என் வீட்டுக்கு வெகு தொலைவில் சீஸ் கேண்டிஸ்ன்ற சின்ன கருப்பு அப்புறம் வெள்ளை கடை இருக்கு. அவங்க அங்க அருமையான சாக்லேட்டுகளை காட்சிப்படுத்திருக்காங்க. விமான நிலையங்கள் அப்புறம் மால்களில் நூற்றுக்கணக்கான கியாஸ்களோட இந்த நிறுவனம் 200க்கும் மேற்பட்ட கடைகளை கலிஃபோர்னியா அப்புறம் சில மாநிலங்களை நடத்திக்கிட்டு வராங்க. 1920களில் சார்ல்ஸ் அப்புறம் ஃப்ளோரன்ஸ் சீன்ற கனடிய ஜோடி கலிஃபோர்னியாவுக்கு குடிபெயர்ந்தப்போ இந்த வணிக சங்கிலி தொடங்கப்பட்டுச்சு. சார்ல்ஸோட விதவைத்தாயான மேரியும் ஒரு சில பொக்கிஷமான மிட்டாய் ரெசிபிகளை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. சி குடும்பம் 1921வது வருஷம் நவம்பர் மாதம் லாஸ் ஏஞ்சலஸில் முதல் மிட்டாய் கடையை திறந்தாங்க. சி குடும்பம் சில ஆண்டுகளுக்கு அப்புறம் அதோட வணிகத்தை வித்துச்சு. யார் வாங்கினாங்கன்னு யூகிச்சு பாருங்க. அதை வாங்கினவங்களுக்கு ஹெர்ஷி இல்லைன்னா நெஸ்லேன்ற பேர் இல்லை, அது வான் பஃபெட் அப்புறம் அவரோட குழுமமாகிய பெர்ஷ் ஹாத்வே ஆகும். சியோட மிட்டாய்களுக்கு பஃபெட் 25 மில்லியனை செலுத்தினாரு. அதுக்கப்புறம் அவரோட முதலீட்டுக்கான வருமானம் 1.3 பில்லியனுக்கும் மேலா உயர்ந்திருக்கு. பஃபெட் தான் செஞ்ச சிறந்த முதலீடுகள்ல ஒன்று சீயை வாங்கினதுன்னு சொன்னாரு. வான் பஃபெட்டை பொறுத்த மட்டும் உலகத்தோட இனிமையான முதலீடுகள் பல்வேறு வகையான விலை உயர்ந்த பருப்புகள் மற்றும் உலர்ந்த பழங்கள் தான். பங்கு சந்தை இல்லைன்னா வால் ஸ்ட்ரீட் பரிவர்த்தனையிலிருந்து வரதில்லை. நன்கு முதலீடு செய்யப்பட்ட வாழ்வின் மரபே நாம செய்யக்கூடிய சிறந்த முதலீடுகளா இருக்கு. காலம் அப்புறம் நித்தியம், இது இரண்டுக்கும் முதலீடு செய்யறதை பத்தி வேதாகமம் பேசுது. அது பூமியில நம்மளை விட அதிகமாக வாழக்கூடிய ஒரு மரபு, அப்புறம் பரலோகத்துல ஒருபோதும் மங்காத நித்திய வெகுமதிகளை வழங்குது. அதனால நீங்க பூமியில எவ்வளவு நல்லா முதலீடு செஞ்சாலும் நித்தியத்தோட நீண்ட கால முதலீடுகள்ல நீங்க முதலீடு செய்யலனா உங்களோட எல்லா வளங்களையும் குறுகிய கால முயற்சிகளுக்கு செலவிடுறீங்க. ஒரு முறை ஒருத்தர் சொன்னாரு, செல்வத்தோட உண்மையான அளவுகோல் நம்மளோட மொத்த பணத்தையும் இழந்துட்டதுக்கு அப்புறம் எவ்வளவு மதிப்பு இருக்குமோ அதுதான் நம்மளோட மதிப்பு. அதனால ஆஸ்டின் கார்லைலோட கதையை அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா நான் தரப்போறேன்.
ஆஸ்டின் கார்லைலுக்கு 15 வயசா இருந்தப்போ அவரோட பெற்றோர் விவாகரத்து பண்ணாங்க. அதனால அவர் மனம் முடிஞ்சாரு. தன்னோட தாயோட வாழ போனாரு. ஆனால் 2 வருஷங்களுக்குள்ள அவரோட அம்மா ஒரு அரிய மரபணு கோளாறான மார்ஃபன் நோய் அறிகுறியால ஏற்பட்ட ஆனிரிசம் காரணமா இறந்துட்டாங்க. ஆஸ்டின் கைகளை உயர்த்தி தேவனை சபிச்சாரு. அதனால அவர் இசையை நேசிச்சாரு. அவர் சொன்னாரு, எனக்கு இந்த கோபம் இருந்தது, இந்த கட்டுக்கடங்காத ஆத்திரம் தேவன் மேல இருந்தது. நான் ஒரு ஒலிபெருக்கில கூச்சலிட்டு அந்த கோபத்தையும் வெறுப்பையும் வெளிப்படுத்த ஆரம்பிச்சேன். அதனால அதை தான் நான் செஞ்சுக்கிட்டு வந்தேன். ஆஃப் மைஸ் அண்ட் மென் என்ற இசைக்குழுவை அவர் ஆரம்பிச்சாரு. அது ராக்கெட் மாதிரி பறந்தது. அவங்க நாளுக்கு நாள் வாரந்தோறும் வணிகத்துல வெற்றி பெற்றாங்க. மேலும் ஆஸ்டின் பணத்தை சம்பாதிச்சு குவிச்சாரு. துரதிருஷ்டவசமா அவர் தன்னோட தாயோட மரபணு கோளாறையும் பெற்றாரு. அதனால அவர் அளவு கடந்த வலியை எதிர்கொள்ள ஆரம்பிச்சாரு. மது அப்புறம் போதைப் பொருள் அவரோட வாழ்க்கையை ஆக்கிரமிச்சது. ஒரு நாள் நிகழ்ச்சிக்கு அப்புறம் அவர் தன்னோட சொகுசு பேருந்தோட கூரையில ஏறி அவர் தன்னோட தந்தையை கூப்பிட்டு, நான் எதை தவற விடுறேன், என்னோட இசைக்குழு வெற்றிகரமா செயல்படுது, ஆனா நான் ரொம்பவும் வெறுமையாவும் ரொம்பவே காயத்தோடையும் இழந்துட்டதாகவும் உணர்றேன்னு சொன்னாரு. அவரோட அப்பா அவர்கிட்ட ஒரு எளிமையான கேள்வியை கேட்டாரு. அவர் கேட்டாரு, உன்னோட வாழ்க்கையில தேவன் எங்க? இந்த கேள்வி ஆஸ்டினை வேதாகமத்துக்குள்ள அனுப்பிச்சு. அவர் ஜெபிச்சாரு. மேலும் தேவனே, நான் உன்கிட்ட திரும்பி வர விரும்புறேன்னு சொன்னாரு. அந்த ஆவிக்குரிய திருப்பம் ஏற்பட்ட போதும் கூட அவரோட உடல்நிலை தொடர்ந்து மோசமடைஞ்சது. இதனால அவர் வெளியூர்களுக்கு போறதை நிறுத்தினாரு. அவர் தன்னோட எல்லா பொருட்களையும் ஒரு சேமிப்பு வசதியில வச்சுட்டு தன்னோட அப்பாவுக்கு அருகாமையில வசிக்கிறதுக்காக கோஸ்டரிக்காவுக்கு போனாரு. அவரோட சேமிப்பு வசதிக்கான வாடகை அவரோட கிரெடிட் கார்டுக்கு மாதாந்திர காசோலை மூலமா செலுத்தப்பட்டுச்சு. ஆனா கிரெடிட் கார்டு காலாவதியானதை பத்தி அவர் தெரியாம இருந்துட்டாரு. அதனால அந்த சேமிப்பு வசதி அவரோட யூனிட்டை சுத்தம் செஞ்சு அவரோட உடைமைகளை வித்ததுக்கு அப்புறம் 3 சூட்கேஸ் உடைமைகள் மட்டுமே அவருக்கு மிச்சமாச்சு. சமீபத்துல ஆஸ்டின் எழுத்தாசிரியர் டக் பென்டரோட உட்கார்ந்து, இப்போ என்கிட்ட எதுவும் இல்லை, எனக்கு வேலை இல்லை, அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியல, தேவன் என்ன திட்டமிடுறான்னு தெரியல, ஆனா இது வரைக்கும் என் வாழ்நாளில் இருந்ததை விட இப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் சமாதானமும் அளவற்ற சந்தோஷமும் இருக்கு. எனக்கு தேவையான எல்லாம் அவருக்குள்ள இருக்கிறதா தேவன் எனக்கு காட்டியிருக்காரு. உங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கான தேவனுடைய திட்டத்தை நோக்கி முன்னேற நீங்க கனவு காணணும், நீங்க ஜெபம் செய்யணும், நீங்க சரியான முன்னுரிமைகளை அமைக்கணும், சரியான இலக்கில் கவனம் செலுத்தணும், சரியான வகையில பணம் எடுக்கணும். நீங்க உங்க கனவுகளை உற்சாகத்தோட தொடரணும், அப்புறம் நம்பிக்கையோட அந்த கனவுகளை நம்பணும். இது எல்லாத்துக்கும் மேலா இழப்ப தாங்கிற வகையிலான செல்வமும் திவாலாகிடாத முதலீடுகளும் உங்களுக்கு தேவைப்படும். அதுதான் ஒரு நித்திய மரபுல முதலீடு செய்யற வல்லமையா இருக்கு. அதை செய்யறதுக்கு எந்த சொத்துக்கள் எல்லாம் நிரந்தரமானதுன்றதை நீங்க தீர்மானிக்கணும். சாராம்சத்துல என்னன்னைக்கும் அழியக்கூடாத விஷயங்கள் முன்னோக்கி போறதுன்றது அந்த சொத்துக்கள்ல உங்களையே செலவு செய்யறதா இருக்கு.
அந்த முயற்சிகள்ல முதல் 3 விஷயங்கள் இதுதான். முதலாவதா, தேவனோட வார்த்தையில முதலீடு செய்யுங்க. தேவனோட வார்த்தையை படிக்கிறவங்களே பூமியில ஞானம் உள்ளவர்களா இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அதோட பக்கங்களை திறக்கவும், நுண்ணறிவுக்காக ஜெபிக்கவும், வார்த்தையை தியானிக்கிறது எப்படின்றத கத்துக்கவும் நீங்க தேர்வு செய்யணும். தேவனோட வார்த்தையில நீங்க செலவிடுற நேரம், நித்திய அப்புறம் உள்ஞானம், இது ரெண்டுலேயுமே முதலீடு செய்யறதா இருக்கு. பேதுரு சொன்னாரு, மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷருடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவைப் போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே. மேலும் இயேசு மத்தேயு 24 சொன்னாரு, வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லைன்னு சொன்னாரு. இதை கவனிங்க. வேதாகமம் தேவனுடைய ஞானம், அப்புறம் தேவனுடைய சத்தியம், அது ஒருபோதும் அழியாது. நாம ஒரு நித்திய புத்தகத்தை கையில வச்சிருக்கிறதுனால அதுல நம்மள முழுவதுமா முதலீடு செய்யறது நல்லது. நாம் அதை எப்படி செய்யறது? சரி, இங்க சில யோசனைகளை சொல்றேன். முதல்ல அவருடைய வார்த்தையை கவனிக்கணும். பவுல் சொன்னாரு, நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. வேதாகமத்தை எப்படி தியானிக்கிறதுன்றதை பத்தின பாடத்திட்டத்தை கற்பிக்கும்படி உங்ககிட்ட கேட்டா என்ன செய்வீங்க? அதை எப்படி செய்யறதுன்னு இன்னொருத்தருக்கு காண்பிக்கிற அளவுக்கு உங்க பழக்கங்களை நீங்க வளர்த்துக்கிட்டீங்களா? இல்லைனா நீங்க உங்க வேதாகமத்திலிருந்து தூரமா இருக்கீங்களா? என்ன நம்புங்க, வேதாகமத்துல ஒரு பென்சில் இல்லைன்னா பேனாவை வச்சுக்கிட்டு நிறைய செய்ய முடியும். சுவிசேஷங்கள் ஒண்ணுல ஆரம்பிச்சு, நிருபங்கள்ல ஒண்ணுல ஆரம்பிச்சு, ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியா வாசிச்சு நீங்க கவனிக்கிற அப்புறம் பாராட்டுற விஷயங்களை குறிச்சிக்கங்க. ஒரு நாளைக்கு 5 நிமிஷங்கள்ல ஆரம்பிங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் அதை செய்யுங்க. வாசிக்கவும் குறிப்பெடுக்கவும் ஜெபிக்கவும் மறந்துடாதீங்க. அந்த 5 நிமிஷங்கள் தொடர்ந்து வளர ஆரம்பிக்கும்னு நான் உணர்றேன். அதை அறியறதுக்கு முன்னால நீங்க 1 மணி நேரம் வேதாகமத்தை தியானிப்பீங்க. இதை கவனிங்க, வேதாகமம் பரலோகத்திலிருந்து நமக்கு நித்திய தகவலை தருது. இதனால பூமியில வாழ்க்கை எப்படி வாழுதுன்றத பரலோகத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்க ஒவ்வொரு நாளும் வேதாகம சத்தியத்துல செலவிடுற நேரத்தை விட பூமியில சிறந்த முதலீடு எதுவுமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு எலக்ட்ரானிக் டிவைஸ்ல நம்ம அதிக நேரத்தை முதலீடு செய்யறோம். அந்த நேரத்தோட ஒரு பகுதியை நீங்க தீவிரமான வேத வாசிப்புக்கு ஒதுக்குனா என்ன நடக்கும்? இந்த நாட்கள்ல நீங்க எதிர்கொள்ள வேண்டிய அத்தியாவசியமான திறன்களை கொண்ட ஒரு நபரா இது உங்களை நிச்சயமா உருவாக்கும். அதனால நீங்க ஏற்கனவே அறிந்திருக்கக்கூடிய முதலாவது காரியம் வேதத்தை வாசியுங்கள். அப்புறம் ரெண்டாவதா வேத வசனத்தை பரப்புங்க, தேவனுடைய வார்த்தையை பரப்புங்க. நாம தேவனோட வார்த்தையில முதலீடு செய்ய இன்னொரு வழி இருக்கு. நாம அதை பிரசங்கிக்கணும். நீங்க ஒரு வேதாகமத்தையோ இல்லைனா புதிய ஏற்பாட்டையோ கொடுக்கும் போதெல்லாம், இல்லைனா ஒருத்தரை ஆதரிக்கும் போதெல்லாம் நீங்க நித்தியத்துல முதலீடு செய்றீங்க. நம்ம வேத வாக்கியங்களை பகிர்ந்துக்கும் போது மக்கள் தங்களோட வாழ்க்கையில ரொம்ப பெரிய முதலீடு செய்ய உதவுற ஆலோசகர்களை போல இருக்கும். மத்தேயு 13 இந்த மாதிரி சொல்லுது, அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான். அப்போஸ்தலர் பவுல் சொன்னாரு, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன்னு சொன்னாரு. இயேசு கிறிஸ்துவை தவிர இந்த உலகில் நாம் அறியும் விஷயங்கள் எல்லாமே குப்பைகள் தான். தேவனோட ஞானத்தையும் அவருடைய வார்த்தையை தியானிக்கிறதையும் பகிர்ந்து கொள்றதையும் விட உங்க வாழ்க்கையில முதலீடு செய்யறதுக்கான சிறந்த வழியை உங்களால சிந்திக்க முடியுமா? அதனால எப்படி அதுல ஒரு பகுதியா இருக்க முடியும்னு தேவன்கிட்ட கேளுங்க. எனக்கு 50 பாக்கெட் புதிய ஆர்டர்களை ஆர்டர் செஞ்ச என்னோட நண்பர் ஒருத்தர் இருக்காரு. எங்க பயணம் போனாலும் அதுல சிலதை அவர் எடுத்து போற லக்கேஜில் வச்சு அது எல்லாத்தையும் சக பயணிகளுக்கு கொடுப்பாரு. ஓட்டுநர்களுக்கும் ஹோட்டல் ஊழியர்களுக்கும் மற்றவங்களுக்கும் அதை கொடுப்பாரு. அவர்கிட்ட இருந்து அதை பெற யாருமே மறுக்கிறதில்ல. நான் மற்றவங்களுக்கு கொடுத்த வேத புத்தகங்களை இதுவரைக்கும் யாருமே மறுத்ததா எனக்கு நினைவில்லை. பரலோகம் மட்டுமே தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்துக்கிறதுக்கான நித்திய முதலீட்டோட முடிவுகளை கடைசியா வெளிப்படுத்தும். அதை தான் தினமும் திருப்புமுனை நிகழ்ச்சியில நாம செய்றோம். நாம தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்துக்கிறோம். வானொலியில, தொலைக்காட்சியில, சமூக ஊடகங்கள், புத்தகங்கள், அப்புறம் பத்திரிகைகள் மூலமா அதை நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம செய்யற எல்லாத்துலயும் நமக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அதுவே இந்த அற்புதமான புத்தகத்தை வேதாகமத்தோட நித்திய ஞானத்தை உலகம் முழுக்க இருக்கிற மக்களோட பகிர்ந்து கொள்றதா இருக்கு. இப்போ நாம அதை நீண்ட காலமா செஞ்சுக்கிட்டு வரோம்னு உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அதன் நிமித்தமா சில பிரதிபலன்கள் வருது. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஒரு கடிதம் வருது, எங்களுக்கு ஒரு மின்னஞ்சல் வருது, சில சமயங்கள்ல சில நபர்கள்கிட்ட இருந்து தொலைபேசி அழைப்பும் வருது. நான் உங்களோட நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு இருந்தேன், உங்க தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கர்த்தர் என் இருதயத்தை தொட்டு நான் ஒரு கிறிஸ்தவன் ஆயிட்டேன். இப்போ கிறிஸ்தவர்களா மாறினவங்க கிறிஸ்துவை பத்தி மற்றவங்களுக்கு சொல்லுவாங்க. ஆனா உச்சக்கட்ட உண்மை இதுதான். ஒரு நாள் நாம எல்லாருமே பரலோகத்துல இருப்போம், அவங்களும் பரலோகத்துல இருப்பாங்க. ஏன்னா தேவனுடைய வார்த்தை பூமியில அவங்களோட பகிர்ந்து கொள்ளப்பட்டது. அதனால தேவனோட வார்த்தையில முதலீடு செய்யுங்க. நீங்க தொடங்குற இடம் அது. ரெண்டாவது காரியம் இதுதான், தேவனுடைய ஊழியத்துல முதலீடு செய்யுங்க. பூமியில அவரோட வேலையில நம்மளோட நேரத்தையும் திறமைகளையும் முதலீடு செய்வோம். தேவனுடைய பணி நித்தியமானதுன்றதை நீங்க பாக்குறீங்க. நாம இன்னும் பரலோகத்திலையும் அவருக்கு ஊழியம் செய்வோம். அவரோட நிறுவனம் திவாலாகாது, அவரோட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட மாட்டாங்க. நம்மளோட கடைசி மூச்சு வரைக்கும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு பூமியில ஊழியம் செய்வோம். அப்புறம் நாம எங்க விட்டோமோ அங்கிருந்த ஆண்டவரை எப்பவும் பரலோகத்துல சேவிப்போம். தேவனோட ஊழியம் ஒருபோதும் ஓய்ந்து போறதில்ல. தேவனுடைய ராஜ்யத்துல நமக்கு எப்பவும் வேலை இருந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம இருக்கிற இடத்திலேயே இப்பவே தொடங்கலாம். தேவனோட பணியில நீங்க முதலீடு செய்யற ரெண்டு குறிப்பிட்ட வழிகள் இருக்கு.
முதல்ல தனிப்பட்ட ஊழியத்தை வளர்த்துக்கங்க. ஊழியம் செய்யறதன் மூலமா வாழ்க்கை வரையறுக்கப்படுது. இயேசு சொன்னாரு, மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்ய வந்தார். நீங்க எத்தனை வழிகளில் சேவை செய்யலாம் தெரியுமா? குறைஞ்சபட்சம் 7.6 பில்லியன் மக்கள் இருக்காங்க. ஏன்னா அது பூமியோட மதிப்பிடப்பட்ட மக்கள் தொகையா இருக்கு. மேலும் ஒவ்வொரு நபருக்கும் ஒரு தேவை இருக்கு. உங்க நேரத்தை நினைச்சு, உங்க திறமைகளை நினைச்சு ஆண்டவருக்காக நீங்க என்ன செய்ய முடியும்னு உங்களையே நீங்க கேட்டுக்கங்க. இயேசு சொன்னாரு, 2 எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. இயேசு தன்னோட வாழ்க்கையை ஊழியத்துல முதலீடு செஞ்சாரு. மேலும் நாமளும் அதே காரியத்தை செய்யணும்னு அவர் விரும்புறாரு. ரோமர் 7 நாம வாசிக்கிறோம், அப்படி போல என் சகோதரரே, நீங்கள் மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து என்னும் வேறொருவருடையவர்களாகி தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாய பிரமாணத்துக்கு மரித்தவர்கள் ஆனீர்கள். ஊழியன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா? அதோட பொருள் சேவை. சில தசாப்தங்களா உங்களுக்கு மட்டுமே சேவை செஞ்சிக்கும்படி தேவன் உங்களை இந்த பூமியில வைக்கல. இன்னைக்கு நம்ம உலகத்துல பெரும்பாலான மக்கள் எங்க இருக்காங்க? அவங்க ஒவ்வொரு நாளும் தங்களுக்காக மட்டும் வாழறாங்க. ஆனா விசுவாசிகளான நம்மளை இந்த பூமியில தேவன் வச்சிருக்காரு. அதனால நம்ம அவருக்கு ஊழியம் செய்யணும். மேலும் அவருக்கு செய்யணும்னா நீங்க மத்தவங்களுக்கும் ஊழியம் செய்யணும். நீங்க ஊழியம் செய்யணும்னு அவர் விரும்புற மக்கள் கிட்ட அவர் உங்களை கூட்டிட்டு போறாரு. அப்புறம் இயேசு கிறிஸ்துவோட மகிழ்ச்சியை அவங்க கிட்ட பகிர்ந்துக்கிற பாக்கியம் உங்களுக்கு கொடுக்கப்படுது. அதனால இங்க உங்களோட முதன்மையான பணி என்னன்னா, தேவன் உங்களுக்காக வச்சிருக்கிற தனிப்பட்ட ஊழியத்துல உங்களை முதலீடு செய்யறதா இருக்கு. இதை பத்தி சிந்திச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிச்ச நல்ல அப்புறம் கெட்ட காரியங்கள் எதிர்காலத்துக்காக உங்களை தயார்படுத்துது. தேவன் உங்களுக்காக ஒரு தனித்துவமான ஊழியத்தை வச்சிருக்காரு. மேலும் நீங்க அந்த ஊழியத்துல முன்னேறது அவரோட திட்டத்தோட ஒரு பகுதியா இருக்கு. பென்சகோலாவை சேர்ந்த பில் பிராண்ட்லி கண்டுபிடிச்சது இதுதான். அவர் 4 வயசுல இருந்தே சைக்கிளை ஓட்டிட்டு வர்றாரு. அவரு தன்னோட 26 இன்ச் சின்ன வயசு சைக்கிள்ல 1,00,000 மைல்களை கடந்ததா மதிப்பிடுறாரு. மேலும் சைக்கிளை எந்த மாதிரி பழுது பார்க்கறதுன்றதையும் அவர் கத்துக்கிட்டாரு. சங்கிலி உடைந்து இல்லைன்னா திருகுகள் தளர்வான போதெல்லாம் சைக்கிள்களை எந்த மாதிரி பிரிக்கிறது, பழுது பார்க்கறது, எப்படி மாத்துறது, ஒன்னா சேர்க்கறதுன்றதை கத்துக்கிட்டாரு. அவர் ஒரு சைக்கிள் டாக்டர் ஆனாரு. இப்போ அவருக்கு வயசு என்ன தெரியுமா? 87 வயசு. அவரோட தனிப்பட்ட ஊழியம் சைக்கிள்கள் தான். அவரோட உள்ளூர் திருச்சபையில வீடற்றவங்களுக்கு ஒரு ஊழியம் இருக்கு. ஒரு நாள் பில் திரும்பவும் 2 சைக்கிள்களை திருச்சபைக்கு கொண்டு வந்தாரு. யாருக்காவது தேவைப்படுமான்னு யோசிச்சாரு. சீக்கிரத்திலே எல்லாரும் அவங்கவங்க பழைய சைக்கிள்களை அவருக்கு நன்கொடையா கொண்டு வந்தாங்க.
இப்போ பில் ஒவ்வொரு நாளும் தன்னோட கேரேஜில் பல மணி நேரம் செலவழிச்சு பழைய சைக்கிள்களை சரி செஞ்சு அது எல்லாத்தையும் நல்ல நிலைக்கு கொண்டு வராரு. ஒவ்வொரு மிதிவண்டியும் தேவைப்படுற ஒருத்தருக்கு போகுது. அது அவரோட திருச்சபையில் இருக்கிற மக்களால விநியோகிக்கப்படுது. பில் அப்புறம் அவரோட மனைவி பேட்சி சைக்கிள்களை பெற்றவங்க அடிக்கடி இப்படி சொல்றதை கேட்கறாங்க. நன்றி, நான் ஒவ்வொரு நாளும் என் வேலைக்கு போய் வர முடிகிறது, நான் என் சைக்கிள்களை விரும்புகிறேன், நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன்னு சொல்றதை கேட்கறாங்க. நீங்க என்ன மாதிரி இருந்தா ஒரு சைக்கிளை வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியாது. என்னோட சைக்கிள் பழுதடைஞ்சா யாராவது எனக்கு உதவி செய்யற வரைக்கும் அது முடங்கி கிடக்கும். ஆனா உங்க வாழ்க்கையை சுத்தி பாருங்க, நீங்க என்ன செய்றீங்க? எதை செஞ்சா உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும்? நீங்க எதை செய்யறதுல சிறந்தவர்? அதுதான் கேள்வி. கவனிங்க, தேவன் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒன்ன, நாம நல்லா செய்யக்கூடிய ஒன்ன கொடுத்திருக்காரு. அதனால நாம என்ன செய்யணும்னு அவர் விரும்புறாருன்னா, நம்மளை பத்தின விவரங்களை சேகரிச்சுக்கிட்டு நாம எதை செய்யறதுல கெட்டிக்காரங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை தேவனோட ராஜ்யத்துக்காக செலவிடணுன்றது தான். உங்க ஒவ்வொரு செயலையும் பட்டியலிட்டு, ஆண்டவரே பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு என்ன உருவாக்கிட்டீங்க, நீங்க என்ன எப்படி பயன்படுத்த விரும்புறீங்கன்னு காட்டுங்க. தனிப்பட்ட ஊழியத்தோட ஒரு பகுதி நீங்க கண்டுபிடிச்சு அவர் உங்களுக்கு கொடுக்கிற எளிய ஆனா அற்புதமான வழியில அவருக்கு ஊழியம் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க ஒருபோதும் சலிப்பை அனுபவிக்க மாட்டீங்க. தேவன் உங்களுக்கு ஜப ஊழியம் கொடுத்திருந்தாலோ, கடிதங்கள் எழுதுவதாலோ, முதியோர் இல்லங்களுக்கு செல்லுவதாலோ, பேரக்குழந்தைகளை வளர்க்கறதுனாலயோ நீங்க ஒரு தெய்வீக நிறுவனத்துல முதலீடு செய்ய ஆரம்பிப்பீங்க. அது ஒருபோதும் திவால் ஆகிட்டதா பதிவு செய்யாது. ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நீங்க தேவனுடைய நித்திய ராஜ்யத்துல முதலீடு செய்றீங்க. அதனால தனிப்பட்ட ஊழியத்தை வளர்த்துக்கங்க. நாம ஒவ்வொருத்தரும் அதை செய்ய முடியும். டாக்டர் ஜெரமியா எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சுன்னு சொல்லலாம். இல்ல, ஒரு நிமிஷம் காத்திருங்க. நீங்க யாரா இருந்தாலும் எங்க இருந்தாலும் இதுக்கு வயது வரமுன்றதே இல்லை. நம்ம எல்லாருக்குமே தனிப்பட்ட ஊழியம் இருக்கு. ஒரு உள்ளூர் திருச்சபை ஊழியத்துல உங்களை அர்ப்பணிங்க. நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புற ரெண்டாவது விஷயம், பல பகுதிகளில் உள்ளூர் திருச்சபைகள் கடினமான காலங்களை சந்திச்சுக்கிட்டு வருது. ஆனா நம்ம ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட ஊழியத்துல முதலீடு செய்ய அழைக்கப்பட்டாலும் கர்த்தரோட வேலையை பொறுத்த வரைக்கும் நாம தனிமையில செயல்படுறவங்களா இல்ல. ரோமர் 12 சொல்லுது, ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்தில் அநேக அவயவங்களிலிருந்தும் எல்லா அவயவங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறோம். இப்போ கிறிஸ்து திரும்பவும் பரலோகத்துக்கு போனப்போ அவர் தன்னோட வேலையை தொடர ஒரே ஒரு பெரிய சரீரத்தை விட்டுட்டு போனாரு. அது என்ன? தன்னோட திருச்சபையை விட்டுட்டு போனாரு. மேலும் அவரோட சபை நித்தியமானது. இது செங்கல் அப்புறம் சாந்துக்களால் ஆனதில்ல, ஆனா மனிதர்களால வாழற கற்களால் ஆனது. நாம அவரோட குடும்பம், அவரு நம்மள குடும்ப வணிகத்தோட ஒரு பகுதியா ஆக்கியிருக்காரு. நித்தியமான ரெண்டு விஷயங்கள் மட்டுமே இருக்கு. அது தேவனுடைய வார்த்தை, அப்புறம் ஆண்கள், அப்புறம் பெண்களோட ஆத்துமாக்கள். உங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கான தேவனுடைய திட்டத்தை நோக்கி முன்னேறதுன்றது இந்த நித்திய முயற்சிகள்ல உங்களை நீங்களே முதலீடு செய்றீங்கன்னு அர்த்தம். இயேசு கிறிஸ்துவோட திருச்சபையோட இடத்துல தான் இயேசு இதை சொன்னாரு. இந்த வார்த்தையை கேளுங்க.
வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். பூமியில இப்போ இருக்கிறத விட அதிகமான உள்ளூர் திருச்சபைகள் இதுக்கு முன்னால இருந்ததே இல்லை. உள்ளூர் திருச்சபையில ஒரு நபரோட நேரம், பணம், கவனம், ஆற்றல் இதெல்லாத்தையும் முதலீடு செய்யறதை விட சிறந்த முதலீடு வேற எதுவுமே இல்லை. இது இயேசு கிறிஸ்து தன்னோட ஞானத்தில் உருவாக்கின உன்னதமான திட்டம். மேலும் இது உலகத்துல மீட்பதற்காக நியமிக்கப்பட்ட தேவனுடைய வழியா இருக்கு. பரிசுத்த ஆவியானவர் ஒரு திருச்சபையில வாசம் பண்ணி கிரியை செய்யும் போது தேவன் அதை ஆசீர்வதிச்சு கிறிஸ்துவோட அன்பை கொண்டு மற்றவர்களை தொடர்றதுக்கு எப்பவும் பசுமையான வாய்ப்புகளை உருவாக்குவாரு. இயேசு நிறுவன திருச்சபையை நீங்க புறக்கணிச்சீங்கன்னா, புறக்கணிச்சா இல்லைன்னா இகழ்ந்தா உங்களோட வாழ்க்கையை தேவனோட ஊழியத்துல முதலீடு செய்யறது ரொம்ப கஷ்டம். திருச்சபை அப்புறம் சகோதர சகோதரிகள் மேல உங்களுக்கு எதிர்மறையான அணுகுமுறை இருந்தா அந்த திருச்சபையில இருக்கிற நல்ல மனிதர்களுக்காக, அவங்களோட நற்பண்புக்காக, நற்பணிகளுக்காக தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. திருச்சபையில மாற்றத்தை ஏற்படுத்துற ஒருத்தரை நீங்க அறிஞ்சிருந்தா அவங்க கிட்ட போய் அவங்களுக்கு உதவுங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்றதுக்காக தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. உங்க இதயத்துல திருச்சபையை நோக்கி ஒரு எதிர்மறையான மனநிலையை உருவாக்க நீங்க அனுமதிக்க போறதில்லைன்றதை தீர்மானிங்க. தினமும் திருப்புமுனைன்ற வானொலி நிகழ்ச்சியில நான் கற்பிச்சுக்கிட்டு வரேன். நான் வெள்ளிக்கிழமை பதிப்புக்கு வரும்போது ஒவ்வொரு வாரமும் தவறாம திருச்சபைக்கு போகும்படி மக்களை ஊக்குவிக்கிறேன். எங்க வானொலி நிகழ்ச்சி தேவாலயத்துக்கு மாற்றா இல்லை, அது ஒருபோதும் இருக்க முடியாதுன்னு நான் அவங்க கிட்ட சொல்றேன். மக்களை ஊக்குவிக்கிறதுக்காகவும் திருச்சபை போதனைகளை கூடுதலா வழங்கவும் நாங்க இங்க வந்திருக்கோம். ஆனா நான் எப்பவும் அவங்கள தேவாலயத்துக்கு போக சொல்லுவேன். தேவனோட வார்த்தையை கற்பித்து இயேசு கிறிஸ்துவ உயர்த்துற ஒரு திருச்சபையை கண்டுபிடிக்க நான் அவங்க கிட்ட சொல்றேன். போதகருக்கு உதவ நீங்க அனுப்பப்பட்டிருக்கீங்க. அதனால தேவனோட வேலையில முதலீடு செய்யுங்க, அவரோட வார்த்தையில முதலீடு செய்யுங்க, கடைசியா அவரோட ஐஸ்வர்யத்துல முதலீடு செய்யுங்க. பரலோகம் நித்தியமானது. அதனால நம்மளோட பணத்தை வச்சு நாம என்ன செய்யறோன்றதை நம்ம ஆய்வு செய்யணும். நாம நம்மளோட வளங்களை முன்கூட்டி செலுத்தவும் நித்தியமான விஷயங்கள்ல நம்ம வாழ்க்கையை முதலீடு செய்யவும் பயன்படுத்தணும். கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியம் நமக்கு முன்னால இருக்கு. சொர்க்கத்தை நம்ம எவ்வளவுதான் மனக்கண்களை காட்சிப்படுத்தியிருந்தாலும் எதிர்பார்த்திருந்தாலும் அது ஒரு பில்லியன் மைல்கள் அப்புறம் ஒரு பில்லியன் ஆண்டுகள்ல நம்ம கற்பனை செஞ்சு பார்க்காத எதையும் விட பெருசா இருக்கும். சில சமயங்கள்ல வேதாகமத்தோட கடைசி 2 அத்தியாயங்களை படிச்சுட்டு புதிய வானமும் புதிய பூமியும் எப்படி இருக்கும்னு கற்பனை செய்ய என்னால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்கிறேன். நான் புது ஜெருசலேம் நகரத்தையும் அதோட தங்கத்தையும் மகிமையையும் மினுமினுப்பையும் கற்பனை செய்ய முயற்சிக்கிறேன். மேலே இருக்கிற விஷயங்களை பற்றி தியானிக்கிறது நமக்கு ரொம்ப பெரிய ஆறுதலை தருது. ஆனால் உண்மையிலேயே அதை பார்க்கறது அப்புறம் அதோட மகிமையோட சுதந்திரவாளிகளாக இருக்கிறது எவ்வளோ மகிழ்ச்சி அளிக்குது தெரியுமா? இதை பற்றின வேதாகமத்தோட முதன்மையான பகுதி இயேசுவோட மலைப்பிரசங்கத்துல இருக்கு. இது உங்களுக்கே தெரியும். ஆனா இந்த செய்தியோட பின்னணியில் இருக்கிறத பத்தி கேளுங்க.
இயேசு சொன்னாரு, பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும். இங்கே திருடரும் கண்ணமிட்டு திருடுவார்கள். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கண்ணமிட்டு திருடுகிறதும் இல்லை. எளிமையா சொல்லணும்னா, நாம முதலீடு செய்யற ரெண்டு வழிகள் பூமிக்குரிய பொக்கிஷங்கள்லையும் பரலோக பொக்கிஷங்கள்லையும் இருக்குன்னு இயேசு சொன்னாரு. பூமிக்குரிய பொக்கிஷங்களை அந்து பூச்சிகள் பெறும்போது அதை மொத்தமா அழிச்சிடும். அதை அரிக்கும்போது துரு பிடிக்கும். அது திருடர்கள் அப்புறம் கொள்ளையர்களால கொள்ளையடிக்கப்படும். ஆனா நீங்க நித்திய விஷயங்கள்ல முதலீடு செய்யும்போது அது திரும்ப திரும்ப பெருகிக்கிட்டே இருக்கும். லூக்கா 6:38 சொல்லுது, நாம கொடுக்கும்போது தேவன் திருப்பி தராரு. அவர் திரும்ப கொடுக்கறதுக்கு ரொம்ப சிறந்த வழி ஒண்ணு வச்சிருக்காரு. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள். தானிய பலியை பத்தி இயேசு பேசிக்கிட்டு இருந்தாரு. நீங்க தேவனுக்கு கொடுக்கும்போது உங்களோட முதலீட்டை அதிகரிக்க தேவன் விரும்புறாருன்னு அவரு சொன்னாரு. என்னோட நண்பர் ராண்டே அல்கான் அதை விளக்குறாரு. அவர் சொன்னாரு, தற்காலிக பொருட்களையும் தற்காலிக பணத்தையும் உபயோகித்து நித்திய வர்த்தகத்தில் ஈடுபடும் வாய்ப்பை கிறிஸ்து நமக்கு வழங்குகிறார். நாம் பூமியில் இருக்கும்போதே நம்முடைய பணத்தையும் உடைமைகளையும் அவருடைய கருவூலத்தில் வைப்பதன் மூலம் புரிந்து கொள்ள முடியாத நித்திய வெகுமதிகளை பெறுவதற்கு நமக்கு நாமே தகுதிப்படுத்திக் கொள்கிறோம். இந்த சலுகையோட தாக்கங்களை கவனிச்சு பாருங்க. நம்மளால நிரந்தரமா வச்சிருக்க முடியாத தற்காலிக உடைமைகளை வச்சு என்னைக்கும் அழியாத நித்திய வர்த்தகத்துல நாம ஈடுபடலாம். இது ஒரு சின்ன பையன் ஒரு புது சைக்கிளை வாங்குறதுக்கு பபுள் கம்ம விலையா கொடுக்கற மாதிரியானது. இல்லைன்னா ஒரு மூட்டை பாட்டில் மூடிக்கு ஈடா ஒரு மனுஷன் கொக்கோ கோலா நிறுவனத்தோட உரிமையை வாங்குற மாதிரியானது. ஒரு முட்டாள் மட்டுமே இந்த வாய்ப்பை நழுவ விடுறான். அதனால நம்ம வச்சிருக்கிறதுக்கு பதிலாக கொடுத்தா, தற்காலிகமானதுக்கு பதிலாக நித்தியத்துல முதலீடு செஞ்சா, ஈவு தொகையை நிறுத்தாம நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிற பொக்கிஷங்களை பரலோகத்துல சேமிச்சு வைப்போம். பரலோகத்தில் நாம் சேமித்து வைக்கும் பொக்கிஷங்கள் அனைத்தும் நாம் அங்கு செல்லும் போது நமக்காக காத்திருக்கும். இந்த வாழ்க்கையில ஒண்ணு நாம நம்மளோட பொக்கிஷத்திலிருந்து விலகி போறோம், இல்லைன்னா அதை நோக்கி நகர்றோம்னு ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு. இந்த பூமியில இருக்கிற எல்லா பொருட்களையும் நம்ம முதலீடு செஞ்சிருந்தா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதிலிருந்து விலகி போறோம். ஒரு நாள் அதை முழுசா விட்டுடுவோம். ஆனா நம்ம பரலோகத்துல முதலீடு செஞ்சிருந்தா நம்ம அதை விட்டு நகரவே இல்லை, அதை நோக்கி நகர்றோம். தேவனோட ஐஸ்வர்யத்துல முதலீடு செய்யறதுன்னா என்னன்றதை புரிஞ்சிக்க நான் உங்க எல்லாரையும் அழைக்கிறேன். இன்னைக்கு உங்க பணத்தை வைக்க ஒரு பாதுகாப்பான இடத்தை கற்பனை செய்யறது கஷ்டம். ஆனா நீங்க தசமபாகம் கொடுத்து உங்க வளங்களை ராஜ்யத்துக்காக அர்ப்பணிக்கும் போது அது உலகம் முழுக்க நற்செய்தியை எடுத்துட்டு போகுது. ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுறாங்க. அதோட பரலோகத்துல ஜனத்தொகை கூடுது. உங்க உள்ளூர் திருச்சபையை நீங்க ஆதரிக்கும் போது உங்க நிதி உதவி பிரதிகள் வாழ்க்கை அப்புறம் ஊழிய பணிகளுக்காக மாத்தப்படும். நீங்க பரலோகத்துக்கு போகிற வரைக்கும் நீங்க பிரதிபலன்களை பார்க்க முடியாது. ஆனா தங்க தெருக்கள்ல எல்லோரும் உங்ககிட்ட ஓடி வந்து கிறிஸ்துவில விசுவாசம் வைக்க உங்களோட பரிசு உதவிச்சுன்றதை உங்களுக்கு அறிவிக்கும் போது அது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். பல வருஷங்களுக்கு முன்னால நன்றின்னு ஒரு பாடல் எழுதப்பட்டுச்சு.
நீங்க பரலோக வாசல் வழியா பரலோகத்துக்குள்ள நுழையும் போது எப்படி இருக்கும்னு கற்பனை செஞ்சு பார்க்க இது எழுதப்பட்டுச்சு. சீக்கிரமாவே நீங்க சிலரை சந்திக்கும் போது அவங்க ஆண்டவர்கிட்ட வர்றதுக்கு நீங்க கொடுத்து உதவுனபடியால அவங்க சுவிசேஷத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்டாங்கன்றதை நன்றியோட உங்ககிட்ட சொல்லுவாங்க. அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. யாரும் அங்க போயிட்டு எப்படி இருக்குன்னு திரும்பி வந்து சொல்லாததுனால யாருக்குமே தெரிய வாய்ப்பில்லை. இருந்தாலும் நம்ம பரலோகத்துக்கு போகும்போது எல்லாருக்கும் முன்னால நம்ம வெகுமதியை பெற போறதுனால அதை யாரும் தவற விட மாட்டாங்க. நீங்க கொடுக்கும்போது நீங்க தேவனுடைய நித்திய வார்த்தைக்கு கொடுக்குறீங்க. நீங்க சகோதர சகோதரிகளோட நித்திய ஆத்துமாக்களுக்கு கொடுக்குறீங்க. உங்களை விட்டு எடுபடாத நல்ல பங்குல நீங்க முதலீடு செய்றீங்க. நீங்க பரலோகத்துக்கு வரும்போது உங்களோட வெகுமதியும் உங்களோட முதலீடும் உங்களுக்காக காத்திருக்கும். கடைசியா நான் சொல்ல வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயத்தை நான் விட்டுட்டேன். இந்த வாழ்க்கையில நம்ம முன்னேறும்போது நம்மளோட கால் தடங்கள்ல நாம முதலீடு செய்யணும். வேற வார்த்தையில சொல்லணும்னா நாம ஒரு பாதையை விட்டுட்டு போகணும். விசுவாசத்தோட மரபு. மற்றவங்களை தேவன்கிட்ட கூட்டிட்டு போற ஒரு முன்மாதிரி நமக்கு பின்னால வரவங்களுக்கு விட்டுட்டு போகணும். சங்கீதம் 71:18 சொல்லுது, எப்பொழுதும் தேவனே இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரை மயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடிராக. என்னோட நண்பர் டோனி எவன்ஸ் அப்புறம் அவரோட வல்லமை வாய்ந்த ஊழியத்தின் மேல எனக்கு ரொம்ப அபிமானம் உண்டு. ஆனா அவரோட பெற்றோர் இல்லாம எந்த ஊழியமும் இருந்திருக்காது. டோனி சொன்னாரு, என் தந்தை கிறிஸ்துவுக்கிட்ட வந்தாரு. அப்போ அவருக்கு 30 வயசு, எனக்கு 10 வயசு. உடனடியாக அவர் கிறிஸ்துவோட தீவிர சீஷரா மாறினாரு. என்னோட அம்மாவுக்கு அவர் ஒரு பாவியா பிடிக்கல. பரிசுத்தவானாக மாறின அவரையும் வெறுத்தாரு. பல சமயங்கள்ல என் அப்பா நள்ளிரவுல ஜெபம் செய்யறதையும் வேதாகமத்தை வாசிக்கிறதையும் உங்களால பார்க்க முடியும். டோனியோட அப்பா கிறிஸ்தவரா மாறின சுமார் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவர் ஒரு ராத்திரி தியானிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ அவரோட மனைவி மாடி படுக்கறையிலிருந்து எழுந்து படிகள் நடந்து போற சத்தத்தை கேட்டாரு. அவங்க தன்னோட கணவர் வேதாகமத்தை வாசிக்கிறத பார்த்தாங்க. ஆனா அவரை திட்டுறதுக்கு பதிலா அவங்களோட கண்கள்ல கண்ணீர் வழிஞ்சுது. டோனி நினைவு கூர்ந்தாரு, கடந்த ஒரு வருஷமா அப்பாவோட மாற்றமடைஞ்ச வாழ்க்கையை தாயார் எப்படி கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு, அந்த மாற்றத்துக்கு எது காரணமா இருந்தாலும் அது தனக்கும் வேணும்னு சொன்னாங்க. டோனி சொன்னாரு, அன்னைக்கு ராத்திரி என்னோட தந்தை என் தாயை கிறிஸ்து கிட்ட வழி நடத்தினாரு. அதுக்கப்புறம் அம்மாவும் அப்பாவும் என்னையும் என்னோட 2 சகோதரர்களையும் என் சகோதரியையும் கிறிஸ்துவிடம் வழி நடத்தினார்கள்னு சொன்னாரு. அன்னைக்கு சாயந்தரம் அவர் படிகள்ல சத்தத்தை கேட்டப்போ தான் இயேசு மேல வச்சிருக்கிற எளிமையான அன்பு தன்னோட வீட்டை மாத்தி தன்னோட மகனை ஊழிய அழைப்பு வழி நடத்தி அதன் நிமித்தம் ஆயிரக்கணக்கானோர் தொடப்படுவாங்கன்னு திரு எவான்ஸ் நினைச்சு கூட பார்க்கல. சகோதர சகோதரிகளே, நம்மளோட நாட்கள் எண்ணப்பட்டுடுச்சு. நாம இன்னைக்கு முதல் நாளை நோக்கி விரைவா நகர்றோம். நம்மளோட இன்பங்கள் அப்புறம் உடைமைகள் எல்லாமே தற்காலிகமானது. ஆனா கிறிஸ்துவுக்காக நம்ம விட்டுட்டு போற மரபு என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். இது பல முறை பல வழிகளில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த எளிமையான வார்த்தைகள் அதை சிறப்பா வெளிப்படுத்துது. இந்த ஒரு வாழ்க்கை விரைவில் கடந்து போகும். கிறிஸ்துவுக்காக செய்தவை மட்டுமே நிலைத்திருக்கும். ஆண்டவர் மீது நாம் கொண்ட அன்பும் உழைப்பும் வீண் போகாது. எனவே ஒரு நாளையும் வீணாக்க வேண்டாம். நித்தியத்தை மனதில் கொண்டு வாழ்வோம். நித்திய எதிர்காலத்திற்குள் முதலீடு செய்வோம். ஒரு மிஞ்சிய வாழ்க்கையை நாம் வாழ்வோம். இன்னைக்கான திருப்புமுனை நிகழ்ச்சியில என்னோட இணைஞ்சதற்கு உங்களுக்கு நன்றி. நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக வேதத்தை வாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகமாக நம்ம அன்பான தேவன் நம் ஒவ்வொருவருடனும் தனிப்பட்ட உறவை வச்சிருக்க விரும்புறாருன்றதை நாம புரிஞ்சுக்கிறோம். அதனால நீங்க அந்த உறவை ஆரம்பிக்க விரும்புனீங்கன்னா, நீங்க அவரோட நித்தியத்தை செலவிடுறதை உறுதி செய்ய விரும்புனீங்கன்னா, நீங்க உங்க பாவத்துக்காக மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை உங்க ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு நீங்க விசுவாசத்தோட இந்த நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா உங்களோட முடிவை மற்ற கிறிஸ்தவர்களோட அப்புறம் நம்பகமான ஒரு ஊழியம் இல்லைன்னா உள்ளூர் திருச்சபையில பகிர்ந்துக்க நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். அப்போ நீங்க உங்க நம்பிக்கையில தொடர்ந்து வளருவீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அடுத்த முறையும் இந்த திருப்புமுனை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்க ஆவலோட காத்திருக்கேன்.